கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும். கேட்கறதுக்கு ஆள் இல்லை, சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஒருவேளை சொல்ல ஆள் இருந்தால் ஏற்க மனம் இல்லை. அப்படித்தான் நிலைகட்டு தடுமாறி திரியும் இந்த மனித சமூகம் என்பது வேதனைக்குரிய விஷயம்தான். இருந்தாலும் உடம்பை வைத்தே கட்டிய கோயில் சிதம்பரம் நடராசர் கோயில். சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயமும் மனித உடம்பு ஒண்ணு. எது போல அந்த கோயிலில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயிலில் வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அதுபோல மனிதனுடைய உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நாறுகள், நாடி நரம்புகள், அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம். அதுபோல இந்த உடம்பு நவதுவாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது வாசல்கள், அந்த கோயிலையும் ஒன்பது வாசற்படி. சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா கோயிலையும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். நடராசர் கோயில் அப்படி இல்லை, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பு வைத்தே கட்டிய கோயில் அல்லவா. இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயம்.